யாருனாலையும் அதை ஏற்றுக்கவே முடியலை எல்லாருக்கும் எங்களுக்கு மட்டும் இல்லை மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க அவ்வளோ தூரம் இது பண்ணியிருப்பாங்க எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது ரொம்ப இது பண்ணது வந்து நான் சினிமாவுக்கு வந்த பிறகு ராவுத்தர் ஃபிலிம்ஸ்லாம் நான் போனதில்லை லவுத்தர் ஃபிலிம்ஸில் சாப்பாடு கொடுப்பாரு நம்ம அவர் வந்து எல்லாருக்கும் வந்து எப்போதும் சாப்பாடு கிடைக்கும் எப்போதும் சாப்பாடு இது பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயம் அது அதை வந்து நாங்கள் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டோம் கேள்விப்பட்டு கற்றுக்கிட்டோம் ஸோ அவர் இப்படி போது நான் என்னோடய கம்பெனி ஆரம்பிக்கும்போது மொதல் சொன்னது இங்கே எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு இருக்கணும் எப்படி கேப்டன் எல்லாருக்கும் கொடுத்தாரோ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் அதை எங்கள் இதில் சொன்னேன் அதுபடி தான் நாங்களும் நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு எப்போ வந்தாலும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லியிருந்தோம் ஸோ இதெல்லாம் அவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் நான் வெளியில் போனால் இப்பயும் சொல்கிறாங்க நீங்கள் அவங்க கம்பெனியில் இப்படி சாப்பாடு கொடுப்பீங்கன்னு சொன்னாலும் அதுக்கெல்லாம் ஒரு சந்தோ இதை சந்தோஷப்படுத்தி நம்மளை இப்படியா ஊக்கப்படுத்தினது கேப்டன் தான் அப்படின்றது அவருடைய இழப்பு வந்து இது பண்ண முடியும் அவர் இருந்திருந்தார்னா இன்றைக்கி ஒரு முதலமைச்சராக இருக்கலாம் ஒரு பெரிய தலைவராக இருந்திருப்பார் அவர் இழப்பு வந்து பார்க்குறோம் எம்ஜிஆர் அவர்கள் எவர் எப்படி இறங்கும் போது எவ்வளோ ஒரு கூட்டம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் கேப்டன் அவர்களுக்கு இருக்குது இருக்குது இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவருடைய சமாதிகளுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க ஏன்னா அவர் செஞ்ச அந்த குறை தான் அதுதான் வந்து அவர் எல்லாருக்கும் உதவி செஞ்சிற பல ஊர்லேருந்து இன்னும் வந்து பார்த்துட்டே இருக்காங்கன்னா அந்தது தான் ஸோ அது எங்களுக்கும் அவருடைய இழப்பு பெரிய இழப்பாக நினைக்கிறேன் அவர் அவர் தான் வைக்கணும் ஏன்னா நடிகர் சங்கம் கடனில் இருக்கும்போது அவர் தான் அப்போ நாங்க இல்லை ஆனால் அதுக்கு நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் நடிகர் சங்கத்தை கட்டடத்துக்கு அது கடன் அடைச்சாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை இது பண்ணி இருக்கோம் நாங்கள்லாம் நடிகர் சங்கத்தில் இருக்கோம்னா அது வந்து அவர் என்ன பண்ணணும்னா அவருடைய கடன் அடைச்சனும் அவர் பேர் வைக்கிறதுல என்ன யாருமே அதை வந்து நிராகரிக்க முடியாது முடியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது அது கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதனால அவங்க வைப்பாங்க தலைவரெலாம் சேர்ந்து முடிவு எடுப்பாங்க நடிகர்கள் இதுவரைக்கும் வருவாங்க நீ அது யாரையும் நம்ம வந்து இதை வந்து சொல்ல முடியாது வரணும் என்ன சூழல் இதெல்லாம் சொல்ல முடியாது ஸோ அவங்க வருவாங்க நீ வந்து